ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து கூட பேர் வந்து நெல் நெல்லியாக வர்றதுனால நெல்லிக்கூடை, நெலி பிஸ்கட், நெலி பிஸ்கட் கூடைன்னு ரெண்டு பாகமாக போட்டிருக்கேன். பாருங்கள், காது கா எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் போட இருக்கிறேன். கமெண்ட்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு பிஸ்கட் கூடை தான் போட போகிறோம். அது கொஞ்சம் நெல் நெல்லியாக உள்ள பிஸ்கட்டு. அதுக்கு வந்து ஏழரை அடியில் வந்து இருபது ஒயர் வெட்டியிருக்கிறேன். ஏழரை அடியில் இருபது ஒயர் வெட்டி வெட்டியிருக்கிறேன். பாக்கி உள்ள ஒரு கண்டு எடுத்திருக்கேன். மொத்தம் இது இதுக்கு வந்து ஒன்றரை கட்டு செலவாகும். பா பாக்கி உள்ள ஒயரை வந்து இங்கே பாருங்கள், ரெண்டு விதமாக சுற்றி இருக்கிறேன். ஒரு ஒரு ஒயர் ஒரு ஒயர் பாக்கெட்டில் ரெண்டு விதமாக ரெண்டு வெட்டு இருக்கும். முனையில் ஒன்று, கடைசியில் ஒன்று. அதை எடுத்ததை பாருங்கள், பச்சை வந்து கீழே வர்ற மாதிரியும், இப்போ வந்து இது வெள்ளை வெள்ளை கீழே வர்ற மாதிரியும் நான் வந்து சுற்றி இருக்கிறேன். இதேமாரி இதேமாரி சுற்றி இதேமாரி அடி போட்டு உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். அது வந்து டிசம்பர், ராபர் டிசம்பர்னு கூடை. அந்த கூடைக்கு இதேமாரி தான் நான் அடி போட்டிருக்கேன். அடி போட்டு, ஆனால் எட்டு அடி தான் போட்டு அந்த இது போட்டிருக்கேன். அது வந்து லஞ்சு கூடையாக ஆகட்டுன்னு இருக்கட்டும்னு அதை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் இதில் வந்து நான் போட்டு காட்டலான்னு நான் எடுத்திருக்கிறேன். அதிலே ஒருத்தவங்க ஃபோனில் சொன்னாங்க, நீங்கள் வந்து கற்று தரீங்களான்னு கேட்டாங்க. அதனால் மறுபடியும் இதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதேமாரி வெட்டி தான் நான் வந்து ராமர் டிசம்பர் கூடையில் நான் போட்டிருக்கிறேன். அதேமாரி தான் நான் இப்போ போட போகிறேன். ஆனால் வந்து அதுலேயும் ஒரு பிஸ்கட்டு நான் போட்டிருக்கேன். போட்டிருக்கேன்னா அது வந்து இங்கே பாருங்கள், இதில் வந்து இப்போ நாலு ஒயர் சேர்த்தோமா, நாலு ஒயர் சேர்த்ததில் இப்படி பின்னிருக்கிறோம். இதில் நடு சென்டரை எடுத்து பின்னி, அதுக்கப்புறம் இதுலையும் இதுலையும் ஜாயிண்ட் பண்ணி இப்படி பின்னி இப்படி குமிழ் மாதிரி வந்திருக்கு. குமிழ் மாதிரி வந்திருக்கா? அந்த மாரி வராமல் அந்த பிஸ்கட்டு நம்ம பின்னது பின்னி பின்னி காட்டியிருக்கோம். அதில் ஒரு பிஸ்கட்டு அதில் வந்து வேறு சைஸில் வரும், வேறு சைஸில் வரும். இப்போ நம்ம பின்ன போகிறது வந்து இந்தமாரி நடு சென்டரில் நாலு ஒயர் சேர்த்ததில் நடு சென்டரில் வச்சு நம்ம பின்ன போகிறது கிடையாது. இதை ரெண்டையும் சேர்த்து பின்னிட்டு இதை ரெண்டையும் சேர்த்து பின்னி அப்படி நம்ம போட்டோம்னா இந்த டிச பிஸ்கட்டு வந்து கொஞ்சம் நெல் நெடியாக வருது. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், நெல் நெடியாக வருது. ஆனால் வந்து நான் பின்னது இப்படி பின்னி போட்டால் அதில் வேறு மாதிரி பிஸ்கட் வந்திருக்கு. அதை நீங்கள் ராமர் டிசம்பர் கூடையில் பாருங்கள். அது வேறு மாதிரி பிஸ்கட்டு இப்படி கட்டம் கட்டமாக போட்ட மாதிரி வரும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து பின்னணும்னாக்கா அது வந்து நெல் நெடியாக வரும். இப்போ நம்ம பின்ன போகிறது வந்து இது ரெண்டையும் சேர்த்து சேர்த்து பின்ன போகிறோம். இது நடு சென்டரில் பின்னாமல் இந்த சைடும் இந்த சைடும் பின்ன போகிறோம். அதுலேருந்து நான் ஃபுல்லாக மொதல் போட்டு காட்டின மாதிரியே உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஒரு ஒயரை எடுத்து சமமாக மடிச்சுக்கோங்க. ஏழரை அடி தான் வெட்டியிருக்கிறேன். இதுக்கு எட்டு அடி தான் நான் போட போகிறேன். அந்த டிசம்பர் கூடைக்கு எப்படி வெட்டணும்னா அதேமாரி இங்கே பாருங்கள், சமமாக மடிச்சிருக்கிறேன். முதல் இது வந்து வெள்ளையிலேயே நம்ம சேர்த்துப்போம்.
இது வந்து பச்சை வருது, இது வெள்ளை, கீழே வெள்ளை வருது. இப்போ இதை வந்து சமமாக வச்சுட்டு ஒரு நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு விட்டுக்கோங்க. அதை பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு இன்ச்சு விட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு கீழே வெள்ளை வர்ற மாதிரி கீழே பார்த்து இதை இப்படி மேலே வைக்கிறோம். இந்த சைடு வைக்கிறதுல வந்து ஃபஸ்ட்டில் எது இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் வைக்கும் போது தான் கரெக்டாக வைக்கணும். இப்போ பச்சை பார்த்த மாதிரி நம்ம வைக்கிறோம். இதை தூக்கி மேலே போட்டு அதேமாரி தான் வரும். ஆனால் வந்து ரெண்டு ரெண்டு சேர்த்து பின்னுறதுனால உங்களுக்கு வந்து அந்த டிசைன் கிடைக்குது. நான் வந்து கட்டமாக போட்டு காட்டியிருக்கிறேன் பாருங்கள். இது ரெண்டையும் சேர்த்து பின்னுறதுனால அந்தமாரி கிடைக்கும். அது நான் ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன். சரி இப்படி பின்னுனா அந்தமாரி கிடைக்கும் இருக்கு, நெல் நெறியாக கிடைக்குங்கிறதுனால சரி இதையும் போட்டு காட்டுவோம் அப்படின்னு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ஒன்று ஜாயின் பண்ணிட்டேன்னா கீழே வெள்ளையில் தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம். இப்போ வந்து மேலே வந்து வெள்ளை இருக்குது. அதேமாரி இந்த இதில் வந்து வெள்ளையே இப்படி திருப்பிக்கிறோம். திருப்பி வெள்ளை இங்கே பார்க்குற மாதிரி சேர்ந்து இப்படி பார்க்குற மாதிரி நம்ம பின்ன போகிறோம். இங்கே வரும் வெள்ளை இப்படி பார்க்குதா, அதேமாரி மாட்டி ரெண்டு வெள்ளையும் ஒன்றா சேர்ந்துட்டு அப்புறம் ஒரு வயரை எடுக்கிறோம். சமமாக மடித்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இந்த ரெண்டு வ வெள்ளையும் இப்படி நம்மளுக்கு ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த ஓரத்தில் என்ன இருக்குது, பச்சை இருக்குது. இந்த பச்சைக்கு தகுந்த மாதிரி இந்த பச்சையை வச்சுக்கிறோம். இப்படி பெரட்டிக்கிறோம். பச்சைக்கு தகுந்த மாதிரி பச்சையை பெரட்டிக்கிறோம். பெரட்டி இதை மடித்து பச்சையை இந்த சைடு பார்க்குற மாதிரி வச்சிடுறோம். நல்லா தெளிவாக சொல்லித்தரேன் பாருங்கள். ஃபோனில் கேட்டாங்க இந்தமாரி எங்களுக்கு சொல்லித்தரீங்களான்னு. ஃபோனில் சொல்லி கொடுக்கலாம், நமக்கு நேரம் கிடையாது. அதனால் அதை பார்த்தே போடுங்கன்னா அவங்களுக்கு புரியல இருக்குது போட்டது. அதனால் சரி இதையும் போட்டு காட்டுவோம், அவங்க பார்க்கட்டும். மறுபடி இங்கே ரெண்டு பச்சையும் ஒன்றா சேர்ந்துருக்கு. இப்போ ரெண்டு வெள்ளையும் ஒன்றா சேர்ந்துருக்கா. இப்போ இந்த ரெண்டு பச்சையும் ஒன்றா சேர்ந்துருக்கு. இப்போ வந்து இந்த பக்கம் வெள்ளை இருக்குது. அதுக்கு வந்து இன்னொரு ஒயர் எடுக்கிறோம். இன்னொரு ஒயர் எடுத்து புரியலன்னா ஒரு நடைக்கு ரெண்டு நடையாக ஓட விட்டு பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ வந்து வெள்ளை வெள்ளை சைடு இருக்கா, அது அந்த இதை வந்து என்ன பண்ணுறோம், இந்த வெள்ளை பக்கமாக இப்படி திருப்பிக்கிறோம். திருப்பி இதை மடித்து இந்த வெள்ளையை எப்படி வைக்கிறோம். நார்மல் நாட்டு தான் போட்டுக்கணும். இதேமாரி தாங்க ஃபுல்லாக இருபது ஒயரையும் பார்த்து பின்னணும். நான் இது இருபது ஒயரும் பின்னிக்கிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுத்த வரி எப்படி போடுறதுங்கிறதையும் காட்டுறேன். இதான் இதான் வெள்ளைக்கு வெள்ளை, பச்சை, அப்புறம் ரெண்டு வெள்ளை. இப்போ இந்த சைடில் ஒரு பச்சையை சேர்க்கணும். நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இருபதையும் சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாகவே இருபது ஒயரையும் நான் பின்னிட்டேன். எப்படி பின்னியிருக்கேன் பாருங்கள். பச்சைக்கு பச்சை, வெள்ளைக்கு வெள்ளை, அப்புறம் பச்சை, அப்புறம் வெள்ளை, இதேமாரி பின்னியிருக்கேன். இந்த ஓரத்தில் பச்சை வந்திருக்கு. அதேமாரி இந்த ஓரத்துலையும் எனக்கு பச்சை வந்திருக்கு. இதை வந்து அப்படியே சமமாக வச்சு நம்ம வந்து வெட்டி விட்டுக்க வேண்டியதுதான். நான் வந்து வீடியோவில் பார்த்து அது வந்து பன்னெண்டு அடி வச்சு அவங்க போட்டிருக்காங்க. பன்னெண்டு அடி வச்சு போட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப நான் பார்க்கல. சரி எட்டு அடி வச்சு நம்ம டிசம்பர் கூடை போட்டோமே அதேமாரி போடலாங்கிறதுனால தான் நம்ம எட்டு வச்சு நான் போடுறேன். பன்னெண்டு வச்சு போட்டாக்கா பெருசாக வந்துடுது. இதேமாரி பெருசாக வந்துடுது. லஞ்சு கூடை மாதிரி சின்னதாக போடுவோன்னு அது ஒரு கண்டு என்கிட்ட இருந்துச்சு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரு. அதனால் நான் வந்து ஒரு கண்டை எடுத்து நான் போடுறேன். நான் அதில் வந்து நான் வந்து ஃபுல்லாக பார்க்கல, சும்மா அப்படி போட்ட உடனே சரி இந்தமாரி நம்ம போட்ட மாதிரி தான் போட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம எட்டு அடி வச்சு நம்ம போடுவோம். எட்டு அடி வச்சு போட்டு பார்ப்போம் அந்த டிசைன் எப்படி வருது. அதில் வேறு ஒன்றும் இல்லை, நான் டிசம்பர் கூடைக்கு போட்ட மாதிரியே தான் இந்த இடத்துல ஒண்டியும் நம்ம வந்து இதை மாற்றணும். அதான் அதை மாற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன், அந்த டிசைன் வருதா என்னான்னு பார்ப்போம். ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வரி ஒரு ஒரு வரிசையில் வந்து நம்ம இதில் ஒன்று இதில் ஒன்று இதில் ஒன்று இதில் ஒன்று தான் மாற்றி மாற்றி போட்டு வருவோம். ஒரு எட்டு வந்தோடனே ஒரு இதில் கொஞ்சம் கூட வரும். ஆனால் இதில் வந்து ஒரு இடத்துல வந்து ரெண்டு ஒயரு ஒரே கலரில் ஒரே பக்கம் பார்க்குற மாதிரி சேர்க்கணும். சேர்த்தாதான் அந்த எட்டு வரி வந்து கரெக்டாக வரும். அவங்க எப்படி போட்டாங்கன்னு அதை நான் ஃபுல்லாக பார்க்கல. பன்னெண்டு வரியில் நம்ம எட்டு வரி எப்படி வருதுங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். இதில் வந்து ஒரு நான் அதில் சேர்க்கும் போது ஒரு வரிசையிலே ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். ஒரு பக்கத்து வெள்ளையிலேயே ரெண்டு சேர்த்துருப்பேன், இல்லைன்னா பச்சையிலேயே ரெண்டு சேர்த்துருப்பேன். நீங்கள் பாருங்கள். இப்பயும் அதேமாதிரி தான் நம்ம அதை சேர்த்தாதான் அந்த எட்டு வரைக்கும் கரெக்டாக வரும் ஒரு சைடில். நல்லா தெளிவாக விளக்கமாக சொல்கிறேன். இதேமாரியே நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நானே இப்போ வந்து கொஞ்சம் அதை வந்து மாற்றி இப்போ போட்டு பார்ப்போம், அந்த நெளி வர்றதா என்னங்கிறதுக்காக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதில் வந்து கீழே வந்து வெள்ளை இருக்குது, மேலே வந்து பச்சை இருக்குது. அதுக்கு வந்து இந்த பச்சை இதில் வந்து வெள்ளை இருக்குது. நம்ம ரெண்டு ஒயரு ரெண்டு விதமாக சுற்றி இருக்கோமா, அதை ஒரு கண்டு அதை இதை தூக்கி போட்டுட்டு இங்கே பாருங்கள், இதை தூக்கி போட்டு இதை எடுத்துக்கிறோம். இந்த இந்த கண்டை எடுத்து இப்போ பாருங்க, பச்சை மேலே வருது, பச்சை மேலே வருதா? இதை அப்படியே சைடில் அப்படியே அளந்து பச்சை ரெண்டும் ஒன்றா வந்துடுச்சு பாருங்கள். கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து மடிச்சுக்கணும். இதை மடித்து இதை மேலே தூக்கி போட்டு இந்த வரி ஃபுல்லாக அப்படியே தான் பின்னிக்கிட்டு வரணும். பின்னிட்டு வந்து அந்தாண்ட சே திருப்பும் போது அந்தாண்ட என்ன கலர் இருக்கோ அதை பார்த்து நம்ம போட வேண்டியதான். அதை நான் போடும் போதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்க, இப்படியே பின்னிக்கிட்டே வர வேண்டியதான். வச்சுட்டு வெட்டி விட்டுட்டு இப்போ இப்படி திருப்பி இதில் போடும் போது என்ன கலர் வருதுன்னு பார்ப்போம். இதை நடு சென்டரை வண்டியும் நீங்கள் வந்து இதுதான் நடு சென்ட்ரு போட்டதை வந்து ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு வரி முன்ன பின்ன ஆனாலும் ஒன்றும் ஒயர் வந்து உங்களுக்கு குறையாது. ஏழரை நம்ம வெட்டியிருக்கிறோம். இது நைஸு ஒயர் தான், அதனால் ஏழரை உங்களுக்கு திட்டமாக வரும். அதேமாரி இப்படியே வரிசலாக இதை போட்டுக்கிட்டு வரிசலாக பின்னிட்டு இந்த இடம் வரும்போது நான் உங்கள்கிட்டையும் ஒரு நடை காட்டுறேன். காட்டிட்டு ஒரே சைடு ஒரே சைடில் வந்து ரெண்டு வர மாதிரி இருக்கும் எட்டுக்கு. அதையும் நான் எப்படின்னு உங்கள் உங்களுக்கு காட்டுறேன். அதை வந்து இதேமாரி பின்னிட்டு வாங்க. அந்த கூடைக்கு வந்து எல்லோரும் டிசம்பர் கூடை நல்லா பார்த்துருக்கீங்க, நிறையா லைக் போட்டிருக்கீங்க. அதேமாரி லைக் போடுங்க. நல்லா தெளிவாக விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. லைக் போடுங்க, கமெண்டெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதேமாரி வரிசையாக ஃபுல்லாக போட்டுட்டு இந்த பக்கம் திருப்பும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரெண்டாவது வரியும் பின்னி வெட்டி விட்ருக்கேன். இந்த இடம் தான் நம்ம வந்து முடிச்சு போட்டு வச்சுருக்கிறோம் பாருங்கள் இந்த இடத்துல. இப்போ வந்து இதை வந்து இப்படி திருப்புறோம். திருப்பிக்கிட்டு இங்கே பாருங்கள், இதில் வந்து வெள்ளை இருக்குது. வெள்ளை கண்டு இருக்கிறோம், வெள்ளை கலர் இந்த சைடு வெள்ளை வருது. வெள்ளையை எடுத்து இதை வந்து அந்த மாரியே ஜாயிண்ட் பண்ணி நம்ம போட்டுடுறோம். உங்களுக்கு எட்டு வரி வரும். எட்டு வரி வரதில் வந்து நம்ம ஜாயிண்ட் பண்ணி போட்டுடுறோம். அப்புறம் வந்து இதேமாரி கரெக்டாக இருக்கிற இடத்துல வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ஒரு இடத்துல வந்து ரெண்டு இது சேர்க்குற மாதிரி வரும். ரெண்டு ரெண்டு வரி பின்னுற மாதிரியே வரும். அதை பார்த்து நீங்கள் போடணும். பார்த்து போட்டால் தான் கரெக்டாக வரிசலாக வரும். அதை வந்து நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். எந்த வ எந்த சைடில் ஒரே இடத்துல நான் பின்னுறங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்தமாரி வெள்ளையை வச்சு நான் போட்டுட்டேன். அதேமாரி வச்சு தான் நான் டிசம்பர் கூட போ போட்டேன். எல்லோரும் பார்த்துருக்கீங்க, லைக்கெலாம் நிறையா கொடுத்துருக்கீங்க. நானாக போட்டு பார்த்தது தான் அது. வேறு வீடியோலையும் நான் அந்தமாரி பார்க்கல. நான் டிசம்பர் கூடன்னு போட்டேன், எல்லோரும் நல்லா இருக்குன்னாங்க. பாருங்க, இதேமாரி வெள்ளை சேர்த்துக்கன்னா பச்சைக்கு பச்சை, வெள்ளைக்கு வெள்ளை, இப்படி சேர்த்துக்கிட்டு நம்ம வரும்போது கரெக்டாக வரப்போ அதை கரெக்டாக வரணுங்கிறதுக்காக ஒரு இடத்துல ரெண்டு வரி பின்னுவேன். அப்போ பின்னும் போது உங்களுக்கு காட்டுறேன்.